ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய ரெசிபி இறால் பிரியாணி செய்முறை பார்க்கலாம் வாங்க. இறால் வந்து சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு மிளகாய் தூள், ஆயில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக நான் உப்பு போட்டு நல்லா வாணலில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த இறாலினுடைய கவுச்ச ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ குக்கரில் ஆயில் சேர்த்துருக்காங்க. கறி மசாலா ஜாமான் ஃபுல்லாக போட்டாச்சு. வெங்காயம் முந்நூறு கிராம், ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். தக்காளியும் முந்நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸுக்கு இதுதான் அளவு. நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு எடுத்து கட் பண்ணி நல்லா சேர்த்தாச்சு. அதுவும் நல்லா வதங்கணும். வதங்குறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி வரும். இது கூடவே புதினா மல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வாசனையாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பிரியாணிக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணுங்க. வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு ஸ்பூன், இஞ்சி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ தயிர் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கரம் மசாலா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். பிரியாணி மசாலா மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. காரம் நம்மளுக்கு அதிகம் தேவை அப்படின்னா அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சிருந்த இறாவை அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ இறால் வந்து வாங்கியிருந்தேங்க. அப்போ தான் வந்து பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கியாச்சுங்க. தண்ணி இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ ஆறு டம்ளர் அளவுக்கு அரிசி போட்டிருக்கேன். ஆறுக்கு எட்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேங்க. பாஸ்மதி ரைஸுக்கு ஒன்றுக்கு ஒன்றரை அப்படின்ற கணக்கில் தான் தண்ணி வைக்கணும். இப்போ எட்டு டம்ளர் தண்ணி தாங்க வச்சுருக்கேன். இப்போ நார்மலான அரிசி அப்படின்னா ஆறு கிளாஸ் அரிசிக்கு பன்னெண்டு கிளாஸ் தண்ணி வைக்கணும். பாஸ்மதி ரைஸுக்கு எட்டு கிளாஸ் வச்சா போதும். ஒன்றுக்கு ஒன்றரை அப்படின்ற அளவுக்கு தான் வச்சா அப்போ தான் கரெக்டாக நம்மளுக்கு சாதம் உதிரியாக கிடைக்கும். இப்போ நம்ம அரிசி போட்ட பிறகு ரொம்ப அதிகமாக கிண்டக்கூடாது. அரிசி வந்து நம்மளுக்கு உடஞ்சிடும். ரைஸ் நம்மளுக்கு நீட்டாக கிடைக்காது. லைட்டாக கிண்டி விட்டுட்டு சிம்மில் வச்சுக்கணும். இப்போ தண்ணி ஃபுல்லாக பாருங்கள் ட்ரை ஆகிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவியாச்சு. ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து குக்கர் மூடி விசில் போட்டுடலாம். இப்போ தம்மு தாங்க வைக்கணும், விசில் விடக்கூடாது.
ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் சிம்மிலே இருக்கட்டுங்க. சாதம் அப்போ தான் நல்லா வெந்து வரும். நிமிஷம் சிம்மிலே வச்சுருந்தேன், நல்லாவே வெந்து வந்துருச்சு பாருங்கள். சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டலை, அவ்வளோ உதிரியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ வாசனையாக ரொம்பவே நல்லா இருந்தது இறால் பிரியாணி. நல்லா சுட சுட ஆவி பறக்க சூப்பரான பாஸ்மதி ரைஸில் இறால் பிரியாணி கூடவே முட்டை ரைத்தாவோடு சாப்பிட்டாச்சுங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. இது வெட்னஸ்டே. நேற்று அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க. அவங்க வந்து இறால் பிரியாணி செய்து கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக அது ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கலாம் இது என்னோடய கிச்சன் இல்லை அப்படின்னுட்டு. இன்றைக்கி சூப்பரான இறால் பிரியாணி சாப்பிட்டு வந்தாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.